தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, தானமும் கிழமையும். என்னென்ன நாளுக்கு என்னென்ன பொருட்களை நம்ம தானமாக கொடுத்தால் நம்முடைய பாப கர்மாக்களாகப்பட்டது விலகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சனிக்கிழமை எண்ணெயை தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்களை விளக்குங்க. சனிக்கிழமை எண்ணெய் தானமாக கொடுக்கணும். குலதெய்வம் கோயிலுக்கோ சனீஸ்வரன் கோயிலுக்கோ நல்லெண்ணெய் வாங்கி தானமாக கொடுக்க உங்கள் குறைகளாகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னம் கொடுக்கணுங்க. சாதம் செஞ்சு பொங்கல் செஞ்சு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னம் தானம் கொடுக்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கொடுக்குங்க. வியாழக்கிழமை வஸ்திரம் வாங்கி தானமாக கொடுக்கணுங்க. புதன்கிழமை கல்வி உபகரணங்களுக்கு தேவையான பேனா, பென்சில், ரப்பர் இது போன்ற கல்வி உபகரணத்துக்கு தேவையான பொருட்களை தானமாக கொடுக்க கல்வியில் சிறந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமை மரக்கன்று நடணுங்க. ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு மரக்கன்று நடுங்க. உங்கள் நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சு போட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற நானே ஒரு யூடியூப் சேனலில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன மரம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கணுங்க. பார்த்து தெரிஞ்சு போட்டு கூட அதுக்குண்டான கோயிலில் உங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சங்களை வைக்கும் போது வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்ற நிலைகளும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. திங்கக்கிழமை நெய் கொடுக்கணுங்க தானமாக. அது மாதிரி கொடுத்து போட்டிங்கன்னா பாதிப்பு இருக்காதுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வந்து வெல்லம் தானமாக கொடுக்கணுங்க. இந்த பொருட்களை கோயிலுக்கு கொடுக்கலாங்க, இல்லாத ஏழை பாழைகளுக்கும் கொடுக்கலாங்க. அப்படி தானம் கொடுக்கும்போது நம்முடைய கர்மங்களாகப்பட்டது நம்முடைய பாவங்களாகப்பட்டது விலகுங்க. ஸோ இது மாதிரி இந்த வேறு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.